வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு 3 ஏக்கர் பார்க்க போறோம். இந்த 3 ஏக்கர் ஃபுல்லாவே ஒரு பியூரான செம்மண், நல்ல செம்மண் பூமியா நம்மளுக்கு இது சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பைபாஸ்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலயே இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்த பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நீங்க இடம் வாங்கணும்னாலும் சரி, இடம் விற்கணும்னாலும் சரி, நம்ம சேனல் மூலமா அதை பண்ணிக்க முடியும். அதுக்கு நீங்க ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்க இடத்த நீங்க வாங்குங்க. அதே மாதிரி சேல் பண்ணணும்னா பயன்படுத்திக்கோங்க. நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ஏக்கர் இருக்கு. இந்த 3 ஏக்கர்ல நம்மளுக்கு தனி கிணறு, ஒரு போர் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு ஒரு செட்டும் இருக்கு. இதோட நம்மளுக்கு Free EB சர்வீஸுமே இருக்கு. இந்த இடத்துக்கு வழிப்பாதை மட்டும் பார்த்தீங்கன்னா 20 அடி வழிப்பாதை வந்துடும். நம்ம கேட்ல இருந்தா இந்த வீடியோல கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால நேரில் விசிட் பண்ணும்போது உங்களுக்கு வழிப்பாதையுமே கிளியராக காட்டிடுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல தண்ணி நல்லாவே இருக்கும். ஏன்னா இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாக நெல்லும் போட்டிருக்காங்க, தென்னை மரங்கள் வச்சிருக்காங்க, மாமரங்கள் வச்சிருக்காங்க, கொய்யா மரங்கள் வச்சிருக்காங்க. இந்த இடம் நம்மளுக்கு எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம தென்காசி மாவட்டத்துல பாவூர் சத்திரத்துக்கு பக்கத்துல தான் அமைஞ்சிருக்கு. பைபாஸ்ல இருந்து 2 கிலோமீட்டர்ல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம போட்ட இந்த வீடியோல பாவூர் சத்திரம்னு மென்ஷன் பண்ணியிருந்தோம் பாத்தீங்களா? இந்த பாவூர் சத்திரம் வந்து ரயில்வே ஸ்டேஷன், பெரிய மார்க்கெட், அப்புறம் bus stand, police station, government hospital அப்படின்னு எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கிற ஒரு பெரிய ஊர். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஸ்கூல்ஸ் மட்டுமே 4 ஸ்கூல்ஸ், அதில் இங்கிலீஷ் மீடியம், கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படின்னு நிறைய செப்பரேட்டாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஊருக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் தான் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட ப்ரைஸை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த 3 ஏக்கர்ல நம்மளுக்கு ப்ரைஸ் எவ்வளோ கோட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 35,000 ரூபா ப்ரைஸ் கோட் பண்றாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். நீங்க ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டைரக்டாவே விசிட் பண்ணிக்க முடியும். ரேட்ல வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு. ஸோ அதனால பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். நீங்க ஃபிக்ஸ்டுன்னு நினைக்க வேணாம், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். இப்போ நம்ம வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாசிட்டிவாக இருங்க. Thank you, thank you all, bye.